ஐயோ, இவ்வளவு நாள் நாங்க கட்டி காப்பாத்தி வச்சிருந்த ராணுவ ரகசியத்தை இப்படி போட்டுன்னு போட்டு உடச்சிட்டீங்களேப்பா. இப்படி வந்து pakistan ராணுவம் pakistan துணை பிரதமரான ishaq Darஐ பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி india pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஒரு பக்கம் மார்த்தட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தானோட deputy prime minister Ishaq Dar ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க தான் இந்தியா கிட்ட போய் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ண சொன்னோம். ஏன்னா எங்களுக்கு வேற வழி தெரியல. இந்தியா வந்து எங்க மேல அவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் எங்களோட முக்கியமான ஏர்பேஸான நூர்கான் ஏர்பேஸ் மேல இந்தியா தாக்குதல் நடத்தாங்க. அதனால எங்களுக்கு வேற என்ன பண்றதுனே தெரியல. அதனால நாங்க இந்தியா கிட்ட போய் சரணடைஞ்சு சீஸ்ஃபயரை அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டுட்டோம். இதனாலதான் எங்களோட டிஜிஎம்ஓ இந்தியாவுக்கு கால் பண்ணி சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டு நாடுகளும் பேசி சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணோம். ஏன்னா இந்தியா வந்து எங்க மேல அப்படி ஒரு தாக்குதலை வந்து நடத்திட்டாங்க, எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதனாலதான் இந்தியா கிட்ட நாங்களாதான் கேட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி ishaq dar ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம pakistan டெபுட்டி PM இன்னொரு ஒரு முக்கியமான கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து எங்க மேல தாக்குதல் நடத்தினவுடனே நாங்க வந்து அமெரிக்கா, சவுதி அரேபியா ரெண்டு நாடுகள் கிட்ட வந்து உதவி வந்து கேட்டிருந்தோம். அப்ப கரெக்டா இந்தியா எங்க மேல தாக்குதல் நடத்தி ஒரு 45 நிமிஷம் கழிச்சு சவுதி அரேபியாவோட குரோன் பிரின்ஸ் வந்து எனக்கு டைரக்டா கால் பண்ணாரு. அவர்கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் எடுத்து வந்து சொல்லியிருந்தேன். நான் வந்து அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரிட்டையும் இந்த ஒரு பிரச்சனையை பத்தி பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் நான் எடுத்து சொன்னேன். உடனே சவுதி அரேபியாவோட குரோன் பிரின்ஸ் ஃபைசல் வந்து என்கிட்ட என்ன கேட்டார் அப்படின்னா, உங்களோட விஷயத்தை பத்தி நான் இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட பேசவா, நீங்க இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட வந்து சொல்லவான்னு கேட்டாரு. நான் உடனே சரி நீங்க சொல்லி பாருங்கன்னு சொல்லிட்டேன். உடனே அவரும் ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கிட்ட வந்து பேசியிருக்காருன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு கருத்து தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி india pakistan பிரச்சனையில அமெரிக்காவோட தலையீடே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியா அமெரிக்காவோட கருத்தை ஒவ்வொரு தடவையும் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது ishaq dar என்ன சொல்லியிருக்காரு, எங்களுக்கு இந்த விஷயத்துல சவுதி அரேபியா ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் எல்லாருக்கும் ஒரு ஷாக்கே. அப்ப india pakistan பிரச்சனையில சவுதி அரேபியாவோட தலையீடும் ஒரு வேளை இருந்திருக்குமோ அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல ishaq dar அவர்கள் சொல்றதை நம்ப முடியாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி அவர் பார்லிமெண்ட்லேயே பொய் பேசுறவரு. அப்படி இருக்கும்போது இவர் உண்மையிலே சொன்னாரா இல்ல பொய் சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு அது கடவுளுக்கு தான் வந்து வெளிச்சம். இப்ப இவர் சொன்ன கருத்துக்கு நம்ம இந்தியாவும் இன்னும் எந்த விதமான விளக்கமும் வந்து கொடுக்கல. அதனால இந்தியா சைட்ல வந்து ஆமா சவுதி அரேபியா குரோன் பிரின்ஸ் வந்து கால் பண்ணி இதை பத்தி பேசினாரு அப்படின்னு சொன்னாதான் நம்ம இந்த விஷயத்த வந்து நம்ப முடியும். அது வரைக்கும் இந்த விஷயத்த நம்பவே முடியாதுங்க. எது எப்படியோ ishaq dar அவர்கள் கொடுத்த இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்னால உலக அரங்குல இந்தியா கொடுக்குற விளக்கம் கூட இதுவும் ஸ்ட்ராங்கா போய் வந்து சேர்ந்துருச்சுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், india pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் pakistan எங்க கிட்ட ரெக்வஸ்ட் வச்சதுதான், pakistan தான் எங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் நம்ம தான் வந்து சொல்லிட்டு இருந்தோம். இப்ப அதை வந்து உறுதிப்படுத்தும் விதமா பாகிஸ்தானே ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, எங்களால இந்தியாவோட தாக்குதலை சமாளிக்க முடியல, இந்தியா எங்களோட முக்கியமான இடத்துல வந்து கை வச்சுட்டாங்க, அதனாலதான் நாங்களா இந்தியா கிட்ட போய் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ண சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாகிஸ்தானோட டெபுட்டி பிஎம்ஏ ஒத்துக்கிட்டாரு. ஆனா இவர் சொன்ன இந்த விஷயம் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி அமெரிக்காவுக்கு pakistan தான் சிங்சாங் போட்டுட்டு இருந்தாங்க. india pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் அமெரிக்கா தான், ட்ரம்ப் தான் நிறைய ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு ஆமாஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப திடுதுப்புன்னு யூட்டன் போட்டு நாங்க தான் வந்து இந்தியா கிட்ட சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ண சொல்லி கேட்டோம்னு சொல்லி pakistan இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறது கண்டிப்பா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த ஒரு விஷயத்துக்கு அமெரிக்கா எந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க, என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.